Welcome to Kavi Koki vlogs. இன்றைக்கி நம்ம சேனலில் ஆட்டு ரத்த பொரியல் எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க. அதுக்கு ரத்தத்தை நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சி விட்டுட்டு ஒரு பாத்திரத்தை சூடு பண்ணிவிட்டு அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. நான் நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். ஒரு ஸ்பூன் கடுகு உளுந்தம் பருப்பு, பச்சை மிளகாய் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. நான் மூணு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். ரெண்டு கொத்து கருவேப்பிலை, சின்ன வெங்காயம் இரு இருபது வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துருக்கேங்க. வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம கரைச்சி வச்சுருக்க ஆட்டு ரத்தத்தை சேர்க்க போகிறோங்க. இதை அடிக்கடி இடையில கிண்டி கிண்டி விட்டுருங்க. கலர் மாறி வரும் நல்லா. இப்போது சோம்பு தூளை சேர்த்துக்கிறோங்க. ஒரு ஸ்பூன் சோம்பு தூள். இது செரிமானத்துக்கும் வாசத்துக்கும் நல்லா ஹெல்ப்பாக இருக்குங்க. ரத்தத்தில் சில பேர் அறுக்கும் போதே உப்பு போட்டுருவாங்கங்க. அதனால் உப்பு மட்டும் இந்த ஸ்டேஜில் செக் பண்ணிக்கோங்க. உப்பு இருந்ததுன்னா அது பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா சேர்த்துக்கலாங்க. நான் உப்பு போடலை, அதில் போட்டிருந்தாங்க ரத்தத்தில். நல்லா சுண்டுனதுக்கப்புறம் தேங்காய் பூ சேர்த்துக்கலாங்க. நான் ஒரு மூடி தேங்காயை திருவி சேர்த்துருக்கேன். ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு அதையும் நல்லா கிண்டி விட்டுட்டு கடைசியாக கொஞ்சமாக கொத்தமல்லி இலை சேர்த்துக்கோங்க. அவ்வளோதாங்க. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.